ஸோ மக்களே, 20 கிலோ வெயிட்டு அன்பாக்சிங் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு நம்ம என்ன ஐட்டம் இருக்குன்னு பார்க்கலாம். எடுத்த உடனே கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் இருக்கு. ஓகே, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்மளோட ஐட்டத்தை காணாம பெட்ஷீட்டு, அடப்பாம பெட்ஷீட்டு. வாவ், என்னது? வாவ். அப்புறம் வந்து மக்களே, சிக்கன் மசாலா. என்னதான் இங்கே வித்தாலும் ஊர்ல உள்ள மசாலா தான் என் பொண்டாட்டி சாப்பிடுவான்னு. அப்புறம் வந்து இது நம்மளோட ஒரு என்ன சொல்றது ஃபேவரட்டான சோப் ஒன்று. இதெல்லாம் ஸ்வீட் பாக்ஸ், அடுத்து அன்பாக்சிங் பண்ணலாம். ஏ ஏ, இங்க பாரு, இங்க வா, இங்க பாரு. இது அம்மாக்கா உனக்கு அந்தா எனக்கா? வாவ், ஸ்வீட் பாக்ஸ் அதிகமா இருக்கு. சோப்பு இது நான் அடுத்த வீடியோ நான் போடுறேன் மக்களே. ஓகே, அடுத்த அன்பாக்சிங் வீடியோ பார்ப்போம். ஸோ மக்களே, இது அவ்வளோதான். ஸ்க்ரீன் பொம்மை. வா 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 மக்களே, நன்றி.